ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நேற்று அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் எனக்கு ரொம்ப ஆறுதலாக பேசியிருந்தீங்க. எல்லாருமே சொல்கிறது வந்து அண்ணா கூட இருங்க, இல்லாட்டி அண்ணாவை கூப்பிட்ருங்கன்னு சொல்கிறீங்க. நேற்று சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. பாப்பா வந்து இப்போ நல்லா இருக்கா. அவள் தூங்கிட்டு இருந்த டைமோட தானே நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் சீரகம் மட்டும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிய வச்சு அது அரை கிளாஸாக வந்து வத்துனதுக்கப்புறம் பனங்கற்கண்டு வச்சுருக்கேன். அதை அவளுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். குடித்தா குடித்ததுக்கப்புறமே நீங்கள் வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். பார்சல் வந்தது. அதோட பெரிய அண்ணா வந்திருந்தாங்க. அவங்கள வந்து தேஜுவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவங்க இவ எவ்வளோ சேட்டை பண்ணாலும் கொஞ்சம் கூட கோவப்பட மாட்டாங்க. நான் வந்து மருமகள்ல, ஏன் முன்னாடி கோவப்படாமல் இருக்காங்களா, ஆனால் நார்மலாகவே கோவப்பட மாட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. அவங்க கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அதனால அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்கள பார்த்த ஒரு சந்தோஷத்துலேயே அவளுக்கு வயிறு வலியெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. தூங்குனா தூக்கத்திலே வயிறு வலி வந்திருக்கும் போல். எழுந்திரிச்ச உடனே மறுபடியும் அழுதா. அந்த டைமில் தான் நான் சீரக தண்ணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எழுந்திரிச்ச உடனே அவளுக்கு கொடுத்தேன். குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் நல்லாயிடுச்சு. நேற்று சாயங்காலம் நைட்டு, இப்போ காலையிலேருந்து டைம் இப்போ ஒரு நாலு மணி இருக்கும். இப்போ வரைக்கும் அவளுக்கு வயிறு வலி எதுவும் இல்லை. மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கா. நேற்று வந்து லெமனும் அதுக்கப்புறம் வெள்ளரிக்காவும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். லெமன் இன்னும் நான் கொடுக்கல. இங்கே இருக்கிற வெயிலுக்கு அப்பப்போ குடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா எனக்கும் நல்லது, பாப்பாவுக்கும் நல்லது தானே, அதனால் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஆனால் வெள்ளரிக்காய் வந்து நேற்று நைட்டும் சாப்பிட்டாங்க. ஆனால் நான் ஒரு பயத்தில் தான் இருந்தேன், நைட் டைமில் சாப்பிட்டா ஒரு வேளை நம்மளுக்கு மாதிரி சளி பிடிக்குமோன்னு. அவளுக்கு சளி பிடிக்கல. நைட்டும் ஒன்று சாப்பிட்டா. காலையில் அவளுக்குன்னே ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லைங்கிறதுனால சீக்கிரமாகவே காஞ்சிரும். அதனால் ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அவள் சாப்பிட்டா. இப்போ தேஜு நல்லா இருக்கா. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி நேற்று வந்து பார்சல் வருமோ வரலையோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் இல்லைங்க. சாயங்கால நேரத்தில் தான் அண்ணா கொண்டுட்டு வந்தாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நான் பார்சல் ஓப்பன் பண்ணேன். இன்னொன்று வந்து நேற்று நான் வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் எப்போதும் போல் ஓப்பன் பண்ணும்போது எடுப்போம் இல்லைங்க, அந்த மாதிரி எடுக்க முடியல. ஏன்னா அவங்க வெயிலில் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தாங்களா, எனக்காக அண்ணா நீங்கள் கொஞ்ச நேரம் வீடியோ எடுங்க அப்படின்னாலும் நல்லா இருக்காது. இன்னொன்று வந்து இப்போ நான் ட்ரைபேட் யூஸ் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்களா. நான் இந்த திண் எப்போதுமே பார்சல் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் இந்த திண்ணையில் உட்காருவோம், இல்லாட்டி கட்டிலில் உட்காருவோம். நான் வந்து அட்டைப்பெட்டிலேருந்து எடுக்கிறது, அதை வந்து உங்ககிட்ட காமிக்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் கிளியராக இன்னொருத்தவங்க எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் அண்ணா வெயிலில் இருந்து வந்திருக்காங்களே, அவங்கள சிரமப்படுத்தாமல் நீங்கள் உட்காருங்கன்னா நான் வீடியோவில் பேசிக்கிறேன், அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால நான் பேக் சைடு கேமராவில் தான் ஓப்பன் பண்ணி எடுத்தேன்.
அவங்க அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்களா, அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை. அதனால் நேற்றே ஓப்பன் பண்ணி நான் சாப்பிட்டேனோ இல்லையோ ஓப்பன் பண்ணி மாமனார் ஒரு ரெண்டு தம்பி இருந்தாங்க, வீடியோவில் பார்ப்பீங்க, அவங்க எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தோம். அதோட அக்காவுக்கு அப்புறம் அண்ணனோட சேர்ந்து இன்னொரு தம்பி வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அவங்க வீட்டுக்குமே நான் பேக் பண்ணி அனுப்பியிருக்கேன். சரி, நேற்று பார்சல் வந்ததுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணதை நீங்கள் பாருங்கள். அண்ணா வீட்டுக்கு அந்த பார்சலை கொண்டுட்டு வரும்போது ஒரு மூன்றரை மூணே முக்கால் இருக்குங்களா. வெளியே கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தது, அதனால் வீட்டுக்குள்ளே லைட் போடலை. கட்டிலில் உட்காந்து தேஜு கூட தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க கொண்டுட்டு வந்த பார்சல் இதுதான். அண்ணா வந்து ரொம்ப வருஷமாக தமிழ்நாட்டில் இருக்காங்க. அப்பா அம்மா கொடுத்து விட்டது அக்கா வீட்டுக்குமே கொடுத்து விடணுங்களா. அண்ணா வந்து அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போவாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஓப்பன் பண்ணி அவங்க பேசிகிட்டு இருக்கிற டைம்லேயே எல்லாமே எடுத்து பார்த்துட்டு, அதை விட மாவிளக்கு வேறு எப்படி இருக்குன்னு தெரியல, அதனால தான் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு ரெண்டு வீட்டுக்கு அனுப்பணும். ஏன்னா அண்ணாவோட கட்டிலில் இன்னொரு சின்ன பையன் உட்காந்துருந்தான்ல, அந்த தம்பியும் வந்தாங்க. அவன் தான் பின்னாடி பைக்கில் உட்காந்துட்டு பார்சலை பிடிச்சிட்டு வந்திருப்பான் போல். இப்போ கூட கை வச்சுருக்கான் பாருங்கள். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அவன் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணான். அண்ணா சொல்லியிருப்பாங்க போல், ஏன்னா அவங்க வீடியோ எடுக்கலாம், ஆனால் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் வரக்கூடாதா, ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்லி சொல்லியிருப்பாங்க போல். நான் பார்சலை ஓப்பன் பண்ணேன்னு தெரிஞ்சதும் அப்போ வந்து இந்த தம்பி பக்கத்தில் வந்து நின்றுட்டான். தேஜுவுக்கு வந்து நேந்திர சிப்ஸும் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சிப்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம ஊர்லேயுமே ரசம் சாம்பார்னு நான் சிப்ஸு சாப்பிட்டேன் அப்படின்னாவே அம்மா எனக்கு தனியாக கொடுங்கன்னு அவள் சாப்பிடுவா. அதனால் அப்பாக்கிட்ட இது ரெண்டு மட்டும்தான் கேட்டேன். நான் இதுக்கப்புறம் பெங்களூர் போகிறதா இருந்தது இல்லைங்க, அதனால் அதிகமாக எதுவும் நொறுக்கு தீனி கேட்கல. இதை கேட்டதே இவங்க நல்லா நிறைய அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த க்ரீன் கலர் கவர் மாதிரி இருந்தது இல்லைங்க, அதுக்குள்ளே கேரி பேக்கில் ரப்பர் போட்டு தான் மாவிளக்கு மாவு வந்திருக்கு. அதுக்கப்புறம் என்னங்கிறத உங்ககிட்ட காமிச்சிடலாமே அப்படிங்கிறனால தான் மற்றதெல்லாம் எடுத்தேன். இது வந்து நாட்டு சர்க்கரை பாக்கெட், ஐநூறு கிராம் பாக்கெட் வந்து ஒரு நாலு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து தேஜுவோடது. தேஜு எத்தனை இருக்கு பாரு, எத்தனை இருக்கு பாரு, அங்கே பாருமா, யார் அனுப்புனா சொல்லு. ஆ குளிக்குதானே தக்கு ଦବ ଯା ବଡ଼ ବାପାକୁ ଦବ ନା?
ଖାଇବା କ୍ଷତି କରିବନି, ବୁଝିଲେ? ଦେଖି ଚାହିଁକି ପେଟ ଉଠାଅ।
அந்த டெய்ரி மில்க் ரப்பரை ஓப்பன் பண்ணும்போது மாமனார் சொல்கிறாங்க, எவ்வளோ தான் வயிறு வலிச்சாலும் சாப்பிட்றத மட்டும் கம்மி பண்ணாத, அப்புறம் சொல்லு வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்னு. அண்ணா சும்மா விளையாட்டுக்கு ஒன்றாவது கொடுக்குமான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் முடியவே முடியாதுன்னு தான் பதில் பேசிக்கிட்டு இருந்தா. அப் அதுக்கப்புறம் வந்து சுக்குமல்லி காஃபி பவுட்ரு வந்து ஒரு கிலோ வாங்கி அனுப்புகிறான்னு சொன்னாங்க நினைக்கிறேன். அது வந்து டப்பாவில் வாங்கியிருக்காங்க. நல்ல வேளை இந்த இந்த ஒரு டப்பா மூடி மட்டும் கீழே கிடந்தது இல்லைங்க, அது வந்து கொஞ்சம் ஓப்பன் ஆகி பாருங்கள் லைட்டாக கீழே கொட்டியிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு நாளாக ஆயிருந்தது அப்படின்னா ஃபுல்லாக கொட்டியிருக்கும். நல்ல வேளை பொருள் எல்லாமே சேஃபாக வந்திருந்தது. பாக்ஸ்லேருந்து பொருளெல்லாம் வெளியே எடுத்து வச்சதுக்கப்புறம் முதல்ல மாவிளக்கு மாவு தாங்க எப்படி இருக்குன்னு சீக்கிரம் சீக்கிரமாக ஓப்பன் பண்ணேன். அந்த டைமில் அம்மா வேறு லைனில் இருந்தாங்களா. ரப்பர் பேண்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு கொரியர் கவர் மாதிரி நஞ்சு போயிருந்தது. அதை எடுக்கும்போது கவர் ஓரமாக எவ்வளோ ஒட்டியிருந்ததோ அதில் வந்து லைட்டாக தண்ணி இருந்த மாதிரி இருந்தவுடனே எனக்கு ஒரு பயம், ஐயோ ஆசையாக அனுப்பி கெட்டு போச்சு போலன்னு. அதுக்கப்புறம் அம்மா உடனே காத்தாட இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வைன்னு சொன்னாங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் உள்ளே இருந்தது எல்லாமே நல்லா இருந்தது. முதல்ல வந்து சின்ன சின்ன கிண்ணத்தில் சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, தேஜு கூட சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். நேந்திர சிப்ஸ் வந்து எல்லாருக்குமே எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் மாவிளக்கு மாவே பார்க்க போனேன். அண்ணனுக்கு வந்து கையில் கொடுக்கக்கூடாதுங்களா, இது வந்து பிரசாதம் மாதிரி கையில் சாப்பிட்றது தான் நல்லது. இருந்தாலுமே அண்ணனுக்கு கொடுக்கக்கூடாது, அங்கே எல்லோரும் கூட்டமாக உட்காந்துருக்காங்களே, பக்கத்தில் போனால் அவங்க மேலே உரசுவோம் அப்படிங்கிறதுக்காகவே நான் மாமனார்கிட்ட கொடுத்து தான் எல்லாருக்கும் கொடுக்க சொன்னேன். அவங்க தான் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. பெரிய நாக்கு மட்டும் அந்த மாமனார் கையில் வச்சுருக்காருல்ல, அது ஃபுல்லாக இருக்குது நீ சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ମିଠା ଲାଗିବ, ବେଶୀ ଖାଇ ହବନି। ଖାଇଗଲା।
ନା ବେଶୀ ଯେ ମିଠା ଲାଗେନି।
ଖାଇବ ଭଲ ଅଛି।
அவங்கெல்லாம் மாவிளக்கு மாவு சாப்பிட்டு இருந்த டைம்லையே அண்ணா கூட ஒரு தம்பி வந்திருந்தான்ல, அவங்க வீட்டுக்கு, அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு வந்து நான் பிரித்து தனியாக பேக் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து அக்கா வீட்டுக்கு. அந்த டப்பாவை எடுத்தது வந்து ரெண்டு சிப்ஸையும் ஒரே மாதிரி போட்டுடலாமா நினச்சேன். எப்படின்னா ஒரு சிப்ஸை வந்து கவரில் வச்சுக்கலான்னு. வெளியே எடுக்கும்போது கவர் பிஞ்சு கொட்டிருச்சு அப்படின்னாலுமே பிரச்சனை. அதனால் சரி சரி இருந்துட்டு போது அக்கா வீட்டுக்கு தானே. மாவிளக்கு மாவு மட்டும் நான் அந்த கிண்ணத்தில் நிறைய கொடுத்து விட்டுருந்தேன். ஏன்னா மாமனார் தான் அப்படி சொன்னார். கவர்லேருந்து வச்சு கொண்டுட்டு வந்தனால கொஞ்சம் வேர்த்து போயிருந்ததில்ல, அதனால் இந்த மாதிரி கிண்ணத்தில் கொடுத்து விடு, ஆனால் அதை மட்டும் முடிச்சு போட வேணான்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டிலேருந்து என்ன பொருள் அக்கா வீட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னாலுமே அங்கே என்னை தத்தெடுத்துருக்கவங்க இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அக்கா வீட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு சித்தி வீடு இருக்குது. அங்கே குழந்தைங்களுமே கொஞ்சம் அதிகம். எப்படின்னா படிக்கிற பொண்ணுங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க, அப்புறம் சின்ன பசங்களுமே இருக்காங்க.
அவங்க எல்லாருக்கும் கொடுக்கும்போது அக்கா வீட்டுக்கே பத்துமா என்னன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கேன். இந்த கவரில் இருக்கிறது வந்து அந்த தம்பி வீட்டுக்கு. ஏன்னா அண்ணா தான் சொன்னாங்க, ரெண்டு பேர் வீட்டுக்கும் தனித்தனியாக கொடுங்க, நான் எப்படியும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, பார்சல் எப்படியும் மாறக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருந்தேன். ஏன்னா அவங்க வீட்டில் எத்தனை பேருன்னு எனக்கு தெரியாது. தம்பியுமே மாவிளக்கு சாப்பிடல, சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியாமல் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், அதுக்கு அக்கா வீட்டிலனா நல்லா சாப்பிடுவாங்கன்னு அங்கே அதிகமாக கொடுத்துட்டு இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுத்தேன். புதுசாக ஒருத்தவங்க வீட்டுக்கு தமிழ்நாட்டு பொருள் போகிறது அது விரும்புவாங்களா இல்லையான்னு தெரியாமல் தாங்க நான் கம்மி பண்ணி கொடுத்தேன். பேக்கிங்லாம் முடிஞ்சு அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் அண்ணா கிளம்புறேன்னு சொன்னோடனே தேஜுவும் நானும் வரேன் நானும் வரேன்னு ஒரே அழுகை. அதுக்கப்புறம் எப்படியோ அவ கூட விளையாண்டு சமாளித்து சிரிக்க வச்சுட்டாங்க.
ବାଏ ବାଏ।
தூ தொலை உள்ள முக்கா கைமித்தோ ஆ
ବାଏ ବାଏ।
எங்கே கிளம்புங்க, அது ஒரு லூஸ், அதுக்கு என்ன. இப்போ வந்து அண்ணா கிளம்பிட்டாங்க. அண்ணா வழி அனுப்புனதுக்கப்புறம் அப்பா சொன்னாங்க, எனக்கு கொஞ்சம் அரிசி கொடு, நான் இந்த மாதிரி கருமாதி வீட்டுக்கு போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு கையிலையும் அதுக்கப்புறம் பனியன் கொடுப்பாங்க. ஏன்னா இறந்து போனது வந்து எனக்கு பெரியப்பா முறை வேணும். பொண்ணுங்க இறந்தால் சேலை கொண்டுட்டு போவாங்களா இல்லை எப்படி என்ன முறைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வெறும் சேலையெல்லாம் வேணாம், கையிலையும் பனியன் மட்டும் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன். அந்த கவரில் வந்து அரிசி இருக்குது. இப்போது கல்யாண வீட்டுக்கெலாம் போகிறோம் அப்படின்னா ரெண்டு கிலோ கொண்டுட்டு போவாங்க. ஆனால் கருமாதி வீட்டுக்குங்கும்போது ஒன்றரை கிலோ, கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுக்கணுங்களா, ரெண்டு கிலோவாக கொண்டுட்டு போகக்கூடாது. அவர் கிளம்புற டயத்தில் தேஜுவும் போகிறேன்னு சொல்லி சொன்னால, தலையும் சீவாமல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அவளை ரெடி பண்ணி அனுப்புனேன். அதுக்கப்புறம் மாமனாரும் தேஜுவும் போயிட்டு வந்தாங்க. பாய் சொல்கிறா பாருங்கள். இந்த டைம்லலாம் நேற்று அவளுக்கு வயிறு வலி வரல, நல்லா இருந்தா. அங்கே தான் போயிட்டு சும்மா அரிசி மட்டும் கொடுத்துட்டு இன்றைக்கி வந்துடுவாங்க, நாளைக்கு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, தேஜு வந்து அவங்க பெரியப்பா வந்துட்டார் அப்படின்னாவே அவங்கள விட்டு எங்கேயுமே போக மாட்டா. அவங்க கூட கொஞ்சம் க்ளோஸாக இருப்பாள். வந்ததுக்கப்புறம் அவங்க பெரியப்பா பார்த்ததுலேயுமே வயிறு வலி சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் டெய்ரி மில்க், அவங்க தாத்தா கொடுத்து விட்ட டெய்ரி மில்க்கு, நேந்திர சிப்ஸ்லேயே அவளுக்கு வயிறு வலியே காணோம். அந்த மாதிரி தான் இருந்தா. சந்தோஷமாக இருந்த வரைக்கும் நானும் ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தேன், ஒருவேளை மறுபடியும் நைட்டில் வயிறு வலி வந்துருமோ, சேராதோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே நான் மாவிளக்கு மாவு கொடுக்கல. இப்போ பாப்பா நல்லா இருக்கா. அக்காவோட பொண்ணுக்குமே ஸ்கூல் லீவ் முடிஞ்சது. ஆனால் அவங்களுக்கு லீவ்லேயுமே ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. அதனால் ஏழாம் தேதிக்கு மேலே வருவாங்க. அக்கா அண்ணா எல்லோரும் சேர்ந்து வருவாங்க. ரெண்டு பொண்ணுங்க எல்லோரும் சேர்ந்து வருவாங்க. வந்துட்டு ஒரு நாலஞ்சு நாள் இருந்துட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் நினச்சது என்னென்னா, ஆன்லைன் கிளாஸ் இல்லை அப்படின்னா மே எவ்வளோ நாள் லீவ் கொடுத்துருக்காங்களோ அவ்வளோ நாள் இங்கே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். சரி, ஒரு நாலஞ்சு நாள் வந்து தங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, அதனால் மறுபடியும் அக்கா வீட்டுக்கே போயிடுவாங்க.
வந்ததுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.